நம்ம ஆச்சரியப்படுகிறோம் வரலாற்றில். இதெல்லாம் இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்ட பல நூல்களில் தாரீக் பகதாத் என்ற பகதாதுடைய வரலாறு என்றே ஒரு தனி நூல் இருக்கிறது, பல வால்யூம்களை கொண்டது. அது ஆதாரப்பூர்வமான சார்ந்த அறிவிப்பாளர்கள் வரிசையோட வரலாறை சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த தாரீக பகதாதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல் பிதாயா வன் நிஹாயா, நம்ம இதுவரைக்கும் சொன்ன இந்த செய்திகள் எல்லாம் இந்த மாதிரி பெருசா நம்மளா கண்டுபிடிச்சு சொல்ல முடியாத வரலாறையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிலாம் சொல்ல முடியாது, தேடித்தான் சொல்ல முடியும். அல் பிதாயா வன் நிஹாயா கொஞ்சம் தேடுவதுதான் எங்களுடைய வேலையா இருந்துச்சு தவிர இந்த விஷயத்தெல்லாம் கையில மடியில போட்டு சொல்ற விஷயமா பாகதாத இன்னார் தான் கட்டினார்னு ஆராய்ச்சி பண்ணி அவராளுக்கு சொல்ல முடியும், தகவலை வச்சுதான் சொல்ல முடிகிறது. அப்ப இந்த மாதிரி நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டு மக்களுக்கு வைக்காமல் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிற பல செய்திகள் இருக்கிறது. அதுல ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், அபு ஹனீஃபா இமாம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நிறைய அறிஞர்கள் இருந்தார்கள். இன்றைக்கும் அந்த அறிஞர்களை இஸ்லாமிய உலகம் அறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறது. அந்த மாதிரி பெரிய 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 அறிஞர்கள் எல்லாம் இருந்தார்கள். அந்த அறிஞர்கள் எல்லாம் அபு ஹனீஃபா இமாமை பற்றி என்ன கருத்து கொண்டிருந்தார்கள் என்று கேட்டா, இவரு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லாத ஆளு அப்படிங்கிற ஒரு கருத்தை தான் அந்த மக்கள் கொண்டிருந்தார்கள். அது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா பாயிண்ட் இருக்கிறது. அதுல உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், அபு ஹனீஃபா முகமது பின் மஸ்லமாங்கிற ஒரு பேரறிஞர், அவர் அபு ஹனீஃபாவுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு அந்த சமகாலத்தில் உள்ளவர்கள். அபு ஹனீஃபா இமாமுடைய காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞர் யாரு? முகமது பின் மஸ்லமா. அவர்கிட்ட அபு ஹனீஃபா வந்து எல்லா ஊருக்கும் போனார், மதீனாவுக்கு மட்டும் போகல. எல்லா ஊருக்கும் அபு ஹனீஃபா இமாம் போயிருக்கிறார். அவர் எந்த ஊருக்கு போகல? மதீனாவுக்கு தன் வாழ்நாள்ல போனதே இல்லை. அதை பற்றி முகமது மஸ்லமாட்ட போய் கேட்கிறாங்க, இந்த அபு ஹனீஃபா எல்லா ஊருக்கும் போயிட்டாரு, மதீனாவுக்கு போகலையே, அவருடைய சிந்தனை மதீனாவுல நுழைய மாட்டேங்கிற, என்ன காரணம் அப்படின்னு கேட்ட உடனே முகமது மஸ்லமா சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மதீனாவில் இரண்டு விஷயங்கள் நுழையாது என்று சொன்னார்கள். ஒன்று காலரா வராது என்று சொன்னார்கள், இன்னொன்று தஜ்ஜால் வரமாட்டான் என்று சொன்னார்கள். அது விலையும் கேட்கிறார். அதான் காலரா வராது, தஜ்ஜாலும் வரமாட்டாரு, அதனாலேயாக்கு இவர் மதீனாவுக்குள்ள இவருடையது வேவல அப்படின்னு முகமது இப்னு அவர் காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞர் இவரை பத்தி என்ன செய்யறாரு, கட்டும் வார்த்தைகளை யூஸ் பண்ற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம், இவரும் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒரே காலத்தில் உள்ளவங்க. இவங்க எப்படி அபு ஹனீஃபா மரியாதைக்குரிய ஒரு காலத்தில் வாழ்ந்தார், அதே காலத்தில் நம்ம சொன்னதில்லை, அவரை பார்த்து அவரோட தொடர்பு கொண்டு அவர் காலத்தில் இருந்த மக்கள், நான் சொல்லக்கூடிய ஆட்கள் எல்லாம் அறிஞர்களாக மதிக்கப்பட்டவர்கள். இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் என்ற ஒரு அறிஞர் சொல்கிறார், மா உலித பில் இஸ்லாமி மௌலூதுன் அலர் அலா அஹ்லில் இஸ்லாமி மின் அபி ஹனீஃபா. இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்த குழந்தைகளிலேயே Islam த்துக்கு பெரிய கேடு இழைத்த ஒரு குழந்தை இருக்கிறது என்று சொன்னால் அபு ஹனீஃபாவை தவிர வேற யாரையும் நான் பார்த்ததில்லை. இவர் அளவுக்கு இஸ்லாமிய சமுதாயத்துக்கு கேடு விளைவித்த ஒருவரை நான் பார்த்தேன். ஏன் அதெல்லாம் சொன்னாருங்கிறது பார்க்கும்போது இன்னும் நீங்க ஆச்சரியப்படுவீங்க. இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் என்பவரை வந்து அவர் சொல்கிறார். இமாம் மாலிக் இமாம் இருக்காங்களே, மாலிக் இமாம் அந்த மூணு இமாம்களும் ஒருத்தர் ஒருத்தர் பாராட்டிக்குவாங்க, ஆனா இவர் மட்டும் அங்கீகரிக்க மாட்டாங்க. மாலிக் இமாம் என்ன சொல்றாங்க, அவர் சொல்றார், கானத்து ஃபித்னத்து அபு ஹனீஃபா அல்லர் அலா ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்துக்கு அபு ஹனீஃபாவுடைய ஃபித்னா தான் ரொம்ப கேடு தரக்கூடியதா இருந்தது. இவர் ஏற்படுத்திய அந்த குழப்பம், இவர் ஏற்படுத்திய தவறான மார்க்க கருத்துக்கள் தான் இந்த சமுதாயத்துக்கு அதிகம் கேடு தந்ததாக இருக்கும் என்று யார் சொல்றார்? ஆலிமுல் மதீனா என்று பெயர் பெற்ற, மதீனாவின் அறிஞர் என்று பெயர் பெற்ற இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவரை அபு ஹனீஃபாவை பற்றி இந்த மாதிரியான கடுமையான ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் பின் மஹதி, இவங்களெல்லாம் இன்னைக்கு Hadhees கலை துறையில் எடுத்துக்கொண்டால் பெரிய மாமேதைகளாக மதிக்கப்படக்கூடியவர்கள். அப்துல் ரஹ்மான் பின் மஹதி போன்றவர்கள் எல்லாம் சொல்கிறார்கள், மா ஆலம ஃபில் இஸ்லாமி ஃபித்னத்தன் பஅத ஃபித்னத்தி தஜ்ஜால் அஅலம மின் ரஐ அபி ஹனீஃபா. தஜ்ஜாலுடைய குழப்பத்திற்கு பிறகு அடுத்த நிலையில் ஒரு அபு ஹனீஃபாவுடைய ஃபித்னாவுக்கு நிகரான ஒரு ஃபித்னாவை அவர் சிந்தனை, அவருடைய கருத்து, அவருடைய அபிப்பிராயம், அவர் விதைத்த கருத்து இருக்கு பாருங்க, அந்த நச்சு கருத்துக்கள், அதுக்கு நிகரான ஒரு ஃபித்னாவை Islam த்தில் நான் கண்டதே இல்லை. அப்படி ஒரு நிறைய அவரால் வந்து ஃபித்னா இல்லை என்று அவர் சொல்றாரு. யாரு? அப்துல் ரஹ்மான் பின் மஹதி. அதே மாதிரி சுஃபியான் சௌரி, நீங்க எல்லாம் அறிந்த ஒரு பெரிய பேரறிஞர், அவர் ஒரு பெரிய அந்த அபு ஹனீஃபாவை எல்லாம் விட பல மடங்கு சிறந்த அறிஞராக மதிக்கப்படக்கூடிய சுஃபியான் சௌரி அவர்கள் சொல்கிறார்கள், Islam த்துல வந்து யாராவது இதுக்கு முந்தி ஒரு கேடான தப்பான சிந்தனை விதைத்திருப்பார்களே ஆனால் அவங்க அபு ஹனீஃபாட்ட தோத்து விடுவார்கள், இவர் அவங்க எல்லாம் மிஞ்சி விடுவார். இதுக்கு முந்தி யாரெல்லாம் Islam த்தின் பெயரால் தப்பான கருத்தை விதைத்தார்களோ அவர்கள் அத்தனையும் மிஞ்சக்கூடியவராக அபு ஹனீஃபா இருந்தார் என்று சொல்கிறார். இவர் வாழுகிற காலத்திலேயே அபு ஹனீஃபா இமாம் இறந்து விடுகிறார். எப்படி தஜ்ஜால் இறந்து போனவுடனே அல்ஹம்துலில்லாஹ் என்று ஹசன் பஸ்ரி சுக்குர்ல விழுந்தாரோ, அதே மாதிரி அபு ஹனீஃபா இறந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஃபித்னாவிலிருந்து அல்லாஹ் இந்த உம்மத்தை காப்பாற்றிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சுஃபியான் சௌரி போன்ற பேரறிஞர்கள் எல்லாம் அபு ஹனீஃபா மூத்தா போன செய்தி வந்த உடனே இவர் என்ன சொல்றாரு? சுஃபியான் சௌரி இந்த அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறாரு, பெரிய அல்லாஹ் காப்பாத்திட்டான் இந்த உம்மத்தை, இந்த சமுதாயத்தை அல்லாஹ் காப்பாத்திக்கிட்டான் என்று அவர் என்ன செய்கிறாரு? அவர் சொல்ற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி ஷரீக் என்ற ஒரு பெரிய அறிஞர் சொல்கிறார், அவரும் அந்த காலத்தில் வாழ்ந்த ஒருத்தர் தான் சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறார் கேட்டா, ஒரு உங்கள் வீட்டிலே ஒரு சாராயம் மதுபானத்தை விற்கக்கூடியவன் கூட இருந்து விடலாம், இந்த அபு ஹனீஃபா கருத்தை ஏற்றுக்கொண்டவன் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சாராயம் விற்கிறவனா இருந்தா கூட கண்டுக்கிறாம விட்டுருங்க, அது பெருசா ஒரு பாவத்தோட நின்று இவர் கொள்கையை பின்பற்ற ஆட்களா இருந்தாங்கன்னு வைங்க, அத பயங்கரமான டேஞ்சரான ஒரு ஆளு அப்படிங்கிறத வந்து ஷரீக்குங்கிறவரு அவர் சொல்றாரு. அதே மாதிரி அய்யூப் என்ற ஒரு பேரறிஞர், இவரும் Hadhees கலையில இருந்த தகுதி அறிவிப்பாளர்கள் நூல்கள் எல்லாம் ஆராய்ஞ்சிங்கன்னா இவங்க எல்லாம் ரொம்ப உயர்ந்த இடத்தில் வருவார்கள். அலசி ஆராய்ந்து ஒவ்வொருத்தரும் எடை போட்டு அறிவிப்பாளர்களை சுண்டி பார்க்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாம் முக்கியமான ஆட்கள். இவற்றை வந்து என்ன செய்யறாங்க? அபூ ஹனீஃபா பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் என்ன சொல்றாரு? அவர் அந்த காலத்துல வாழ்றாரு, இவரெல்லாம் நேரடியாக பாக்குறாரு அங்க நடந்த குழப்பங்கள் இவர் என்னெல்லாம் பண்ணினாருன்னு சொல்லி. அப்ப சொல்றாரு, யுரீதுன ஐயுத்பி நூரல்லாஹி, ஒன்னும் பேசல இவரு, அல்லாஹ்வுடைய ஜோதியை தங்கள் வாய்களால் ஊதி அணைக்க நினைக்கிறார்கள். அல்லாஹ் வந்து தன்னுடைய பிரகாசத்தை கண்டிப்பாக முழுமையாக்குவான் Quran வசனத்தை ஓதுறார். இவரை பத்தி பேச்சு வந்த உடனே சொந்த கருத்தாக இவர் சொல்லாமல் என்ன பண்றாரு? அல்லாஹ்வுடைய வேதத்தை வந்து ஊதி அணைக்க நினைக்கிறார்கள் சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அவுசாயி ஹனபின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் இந்த அறிஞர்களை மதிப்பாங்க. இப்ப நான் சொன்ன இந்த அறிஞர்கள் எல்லாம் ஹனபியா சுஃபியான் சௌரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இமாம் எல்லாம் Bayan ல பேசியிருப்பாங்க, கேட்டிருப்பீங்க. அவுசாயி இமாமை பற்றி பேசியிருப்பார்கள். அதே மாதிரி அப்துல் ரஹ்மான் இப்னு மஹதியை பற்றி பேசியிருப்பார்கள். இப்ப நான் சொன்ன ஆட்களை எல்லாம் இவர்களும் மதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மதிக்கப்பட்ட அறிஞர்கள் தான் சொல்கிறார்கள். அவுசாயி சொல்கிறார், இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தினுடைய கட்டடத்தை தகர்த்ததுல முதலிடம் ஒருவருக்கு உண்டு என்று சொன்னால் அது வந்து நகலஹா, இவர்தான் உடைத்து தள்ளிவிட்டார் என்று சொல்லி அவுசாயிங்கிறவரு அவர் சொல்லுகிறார். ஹம்மாதுங்கிற அவர் ஒரு அறிஞர் சொல்கிறார். ஹம்மாத் வந்து அவருடைய உஸ்தாத் என்று கூட சொல்வார்கள், அபு ஹனீஃபாவுடைய உஸ்தாத் என்று கூட ஹனபியில உள்ளவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். அவர் என்ன சொல்கிறார்னு கேட்டா, இப்னு அபு ஹனீஃபா மா உலித பில் இஸ்லாமி மௌலூதுன் அலர் அலைஹி மின் அபி ஹனீஃபா, அபு ஹனீஃபா தவிர மகா கேடுகட்ட ஒரு ஆள் இந்த சமுதாயத்துல இந்த உம்மத்துக்கு கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை அவர் யூஸ் பண்ணுகிறார். இப்னு அவுனி என்ற ஒரு அறிஞர் சொல்கிறார், Islam த்துல இவர் மாதிரி ஒரு அஸ்ஸாம்னா ரொம்ப ஒரு தரித்திரம் பிடிச்ச ஒரு ஆளுக்கு சொல்ற அந்த வார்த்தையை கோத்துல சொல்றாரு. ஒரு தரித்திரம் பிடிச்ச ஒரு ஆளு, பீடையான ஒரு ஆளு, பீடைன்னு வைங்களேன், பீடையான ஒரு ஆள் இருக்காருன்னு சொன்னா இவருக்கு நிகராக கிடையாது என்று அவர் இப்னு அவுன் என்பவர் சொல்கிறார். ஷாஃபி இமாம் என்ன சொல்றாங்க இவரை பத்தி சொல்லும் பொழுது, இவர் எப்படிப்பட்ட ஆள் என்று கேட்டால், இது ஒரு கல், இது ஒரு மரம், மரத்தால் ஆன ஒரு தூண். இந்த மரத்தால் ஆன தூணை என்ன செய்வார்னு கேட்டா அவர் தங்கத்தால் ஆனதுன்னு சொல்லுவாரு, ஆனா மரமா தான் இருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு ஆளை பத்தி நீங்க மார்க்கத்துல என்ன நினைக்கிறீங்க, இவருக்கு என்ன மரியாதை கொடுக்கலாம், நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? ஷாஃபி இமாம் வந்து அவரை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அப்துல்லா இப்னு முபாரக், இப்னுல் முபாரக்ங்கிறவன் அவரெல்லாம் ஒரு பெரிய மகான், பெரிய சூஃபி, ஒரு நல்ல ஒரு அறிஞர், ஸ்காலரு, நல்ல வணக்க வழிபாடு உள்ளவர் என்றெல்லாம் சமுதாயத்தினால் இன்றும் மதிக்கப்படுகிறார்கள். அந்த அப்துல்லா இப்னு முபாரக் அவர்கள் சொல்கிறார்கள், மன் நலர ஃபீ கிதாபில் ஹியலில் அபி ஹனீஃபா, அபு ஹனீஃபாவுடைய கிதாபுல் ஹியல் என்ற நூலை ஒருவன் பார்வையிட்டால் அதிலே கண்டுகொள்வான், அஹல்லமா ஹரமல்லா வ ஹர்ரமமா அஹல்லல்லா, அல்லாஹ் ஹராமாக்குனதை எல்லாம் அவர் ஹலாலாக்கி இருப்பார், அல்லாஹ் ஹலாலாக்கியதை எல்லாம் ஹராமாக்கி இருப்பதை நீங்கள் கண்டுகொள்ளலாம். அவர் எழுதின கிதாபுல் ஹியல் என்ற நூலை நீங்கள் வாசித்து பாருங்கள் என்று அவர் அப்துல்லா இப்னு முபாரக் அவர்கள் சொல்கிறார்கள். அது மாதிரி நல்ர் இப்னு ஷமீல் என்ற ஒரு பேரறிஞர் சொல்கிறார், யகூலு ஃபீ கிதாபில் ஹியலி கதாவ கதா மசாலா, கிதாபுல் ஹியல் என்ற நூல்ல இன்னென்ன மசாலாக்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார்னு பட்டியல் போடுறார். போட்டுவிட்டு குல்லுஹா குஃப்ருன், அவ்வளவு குஃப்ரா இருக்கிறது. அவர் எழுதுன நூல்ல உள்ள அம்புட்டு விஷயம் என்னவா இருக்குது, கிதாபுல் ஹியல்ல எழுதுறாரு, அவர் அவ்வளவு குஃப்ரா இருக்கிறது. அதே மாதிரி இப்னுல் முபாரக் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, மன்கான இந்தஹு கிதாபு ஹியலின், இந்த கிதாபுல் ஹியல் என்று சொல்லக்கூடிய அபு ஹனீஃபா எழுதின புஸ்தகம் யார் கையிலேயாவது இருந்தால் அவரை அதை அவர் பயன்படுத்தினால், அவர் யுஃப்தி பிஹி, அதை கொண்டு ஒரு ஃபத்வா கொடுத்தால் ஃபக்கத் பத்தல ஹஜ்ஜுஹு, அவன் செய்த ஹஜ்ஜி பாத்திலாகிவிடும். பானத்து மின்ஹு இம்ராத்துஹு, அவன் மனைவி அவனை விட்டு தலாக்காகி விடுவாள். இந்த மதம் மாறிட்டான்னு அர்த்தமா? ஒருத்தன் Islam த்திலிருந்து மதம் மாறிட்டா என்னவாயிருவான்? ஹஜ் போயிரும்ல. Islam த்தில இருந்துகிட்டு மதம் மாறிட்டா கணவன் மனைவி வாழ முடியாதுல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த புஸ்தகம் உன் வீட்டுல இருந்து அதுல உள்ளதை நம்பி நீ ஒரு பத்துவாவை கொடுத்தால் என்னவாயிரும்? நீ உன் ஹஜ்ஜியும் பாத்திலா போயிரு, உன் பொண்டாட்டியும் உனக்கு தடுக்கப்பட்டவளாகி விடுவாள் அப்படின்னு சொல்லி இப்னுல் முபாரக் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி முகமது அப்துல் வஹாப் அல் கன்னாதுங்கிறவர் சொல்றாரு, நானும் அபு ஹனீஃபாவுடைய மஜ்லிஸ்ல நேரடியாக போய் உட்கார்ந்திருந்தேன். அங்கே மார்க்க அறிவுரை நடப்பதை விட வீண் வீண் பேச்சுகளும் வெட்டி பேச்சுகளும் தான் அங்கே நடப்பதை என் கண்கூடாக பார்த்திருக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லி காட்டுகிறார். அதே மாதிரி இப்னு அம்மாருங்கிறவர் சொல்றாரு, மசாயில்ல ஏதாவது உனக்கு சந்தேகம் வருதுன்னு வை, உனக்கு ஏதாவது